இன்றைய தினம் மால்டாவினுடைய பிரதமர் தன்னுடைய நாடும் வருகிற செப்டம்பர் மாதம் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போகிறது என்கிற பகிரங்க அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அவருடைய அறிவிப்பு இந்த ஸ்டாமரை போல, பிரித்தானியாவுடைய பிரைம் மினிஸ்டரை போல பூசி மொழுகி மக்களை ஏமாத்துற மாதிரி அந்த மாதிரி அறிவிப்பு அவர் விடுக்கல. மீண்டும் இஸ்ரேல் எங்களை தாக்கினால் அல்லது அமெரிக்கா எங்களை தாக்கினால் உச்சகட்ட பதிலடியை நாங்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வழங்குவோம் என்று நேற்றைய தினம் ஐரோப்பிய யூனியனுடைய அதிகாரிகளோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னால் ஊடகங்களுக்கு பேசியிருக்கிறார் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர், ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி. இந்த வீட்டோ என்கிற அதிகார வார்த்தையை இங்க ஏன் பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லி சொன்னா, இந்த எம்பி ஏன் பயன்படுத்துறாருன்னா, நினைச்சதை செய்யலாம், இஸ்ரேல் காசாவுக்குள்ள நினைச்ச அநியாயத்தை பண்ணலாம்ங்கிற அளவுக்கு வீட்டோ பவர் கொடுத்தது யாரு? அப்படி யாருக்காவது கொடுக்க முடியுமா? இந்த அநியாயத்துக்கு ஏன் துணை போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சைனா மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது அமெரிக்கா ரஷ்யாவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, அவர்களும் இன்றைக்கு இப்படியான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் இன்றைய தினம் மேற்கு கரை. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அறுநூற்றி அறுபத்தி மூன்றாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளிலும் காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் பதிலடி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் உட்பட சர்வதேச அளவில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதா இல்லையா என்கிற பேச்சுக்களும் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய இரவு பின்னேரங்களில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம், நிபந்தனையோடு அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை யூகே பிரித்தானியா வெளியிட்டிருந்தாங்க. உண்மையிலேயே பிரித்தானியாவினுடைய அறிவிப்பு என்பது மக்களை மடையர்களாக கருதி இப்ப இருக்கக்கூடிய இந்த பதட்டமான சூழ்நிலையை தணிப்பதற்குரிய ஒரு வேலையாகத்தான் அந்த அறிவிப்பு இருக்கிறது என்பதை இன்றைக்கு ஒரு தனி வீடியோவாக ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய மற்ற சேனல்ல நம்ம விரிவாக பேசி இருக்கிறோம். ஏன்னா இப்ப உலகம் முழுவதும் காசாவை தனிநாடாக அங்கீகரிக்கணும் பாலஸ்தீனத்தை என்கிற பேச்சுக்கள் வருகிற போது இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்தாவிட்டால் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்கிறார் ஸ்டாமர், அதாவது பிரித்தானியாவுடைய பிரதம மந்திரி. இது எதுக்காக சொல்றாருன்னா, இந்த ஒரு மாத மாதம் இது எதுக்காக சொல்றாருன்னா, ஒரு மாதம் இருக்கிறது, ஒரு மாதத்துக்குள்ளாக எத்தையாவது நாங்க பண்றோம், நீங்க சொல்றதெல்லாம் நாங்க செய்யறோம் என்னாவது இந்த யுத்தத்தை அவங்க நிறுத்தணும். ஏன்னா இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாம தான் தற்போது இன்டர்நேஷனலி எல்லோருமே தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அவங்க நினைச்சாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பணிஞ்சு வந்துருவாங்க, சரண்டர் ஆயிருவாங்க, அவங்களுக்கு இனிமே போராடுறதுக்கு ஆயுதம் இருக்காது, அது இருக்காது, இது இருக்காது, எல்லாத்தையுமே நினைச்சாங்க. அல்லாஹ்வுடைய உதவியால அவர்களால் அதை மிஞ்சி தாக்குதல்களை நடத்த முடிகிற காரணத்தினால தான் தற்போது இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதனால தான் தற்போது ஸ்டாமர் என்ன பண்றாருன்னா, நீங்க யுத்தத்தை நிறுத்தினீங்கன்னு சொன்னா பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதை பற்றி நாங்கள் யோசிக்கலாம், இல்லாவிட்டால் செப்டம்பர் மாதம் பாலஸ்தீனத்தை தனிநாடாக நாங்களும் அங்கீகரிப்போம் என்கிற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இந்த அத்தனை பிரச்சனைக்கு காரணமே பிரித்தானியா என்பது நமக்கெல்லாம் தெரியும். அவர்கள் செய்த அநியாயம் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டாக்கி விட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் இஸ்ரேல் எங்களை தாக்கினால் அல்லது அமெரிக்கா எங்களை தாக்கினால் உச்சகட்ட பதிலடியை நாங்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வழங்குவோம் என்று நேற்றைய தினம் ஐரோப்பிய யூனியனுடைய அதிகாரிகளோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னால் ஊடகங்களுக்கு பேசியிருக்கிறார் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர், ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி. நமக்கு தெரியும், பன்னிரண்டு நாள் வார் நடைபெற்றது. இந்த பன்னிரண்டு நாள் வார்ல இஸ்ரேல் படுதோல்வி அடைந்தது. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் இவ்வளவு தத்ரூபமான தாக்குதல்களை நடத்துவார்கள் என்று யாருமே எதிர்பார்க்காத வகையில் இஸ்ரேலுடைய டெல் அவிவ் முழுவதையுமே தாக்கி அழித்து கொண்டிருந்தது ஈரான். பன்னிரண்டு நாட்கள்ல அமெரிக்காவே தலையிட்டு கடைசியில நிறுத்திக்கிருவோம் என்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. உலக வரலாற்றில் அமெரிக்கா இப்படி ஒரு யுத்தத்தை நிறுத்தியதே கிடையாது. அவர்களாலே முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் மீண்டும் அணு ஆயுத தயாரிப்பு தொடர்பான பேச்சுக்கள் எழுந்து வருகிறது. எங்களுடைய அணு செறிவூட்டல்ல எந்த விதமான மைனஸும் எந்த விதமான பின்னடைவும் இல்லை என்கிறது ஈரான். அதை அடிப்படையாக கொண்டு பேசுகிற நேரத்தில் தான் எங்கள் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தினால் கண்டிப்பாக ஏற்கனவே நடத்திய தாக்குதல்களை விட உச்சகட்ட பதிலடி தாக்குதல்களை நாங்கள் வழங்குவோம் என்கிற எச்சரிக்கையும் அவர்கள் விடுத்திருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஹரேட்ஸ் பத்திரிகை, ஹரேட்ஸ் ஊடகம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன செய்தின்னு கேட்டா, இப்ப நமக்கெல்லாம் தெரியும், காசாவுக்குள்ள இந்த உணவு கொடுக்கணும் உணவு கொடுக்கணும்னு பல பேரும் பேசுறதை நம்ம பார்த்து வர்றோம். அந்த அடிப்படையில் காசாவில் நாங்களும் உணவளிக்க போகிறோம் என்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இதுவெல்லாமே இந்த உணவை கொடுத்துட்டோம், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க தேவையில்லை என்கிற ஒரு செய்தியை உண்டாக்குறதுக்காக செய்கிற வேலை என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் இந்த சூழல்லையும் காசாவுக்குள்ள உணவு கொண்டு போகிற நேரத்தில், காசாவுக்குள்ள அந்த உணவு பகிர்கிற நேரத்தில் ஐநாவினுடைய அதிகாரிகள் மற்ற மற்றவங்க காசாவின் நிலையை Video எடுக்கிறார்கள், காசாவின் நிலையை செய்திகளாக்குறாங்க. ஆல்ரெடி காசாவுக்குள்ள காசாவினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை அல் ஜசீரா தொடர்ந்து காட்டிக் கொண்டிருந்தாலும் சர்வதேச ஊடகங்கள் பலதும் அதை காட்டாமல் இருக்கிறது. குறிப்பாக பிபிசியாக இருக்கலாம் அல்லது ராய்டராக இருக்கலாம், சிஎன்என் ஆக இருக்கலாம், இவங்க யாருமே இந்த வீடியோக்களையோ இந்த புகைப்படங்களையோ காட்டுறதில்லை. ஆனா இப்போ உள்ள நிலைமை என்னன்னு கேட்டா, உணவு கொடுப்பதற்கு மொத்தமாக திறந்து விட்டால் ஊடகங்கள் உள்ளே வந்து விடுவார்கள். ஊடகங்கள் உள்ளே வந்தார்கள் என்றால் புகைப்படங்கள் எல்லாம் வெளியே வந்தது என்று சொன்னால் காசா எந்த நிலையில இருக்குதுன்னு வெளிநாட்டில் இருக்கிற, குறிப்பாக யூரோப்பில் இருக்கிற வெஸ்ட் நாடுகள் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிய வந்தால் அது இஸ்ரேலுக்கு இன்னும் பின்னடைவாக மாறும் என்கிற காரணத்தினால உடனடியாக இன்றைக்கு இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, உள்ளே ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் வந்தால் அல்லது Video எடுக்கிற யாராவது காசாவுக்குள் வந்தார்கள் என்று சொன்னால் நாங்க காசா மக்களுக்கு உணவு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இது என்னடா வம்பா போச்சு? உள்ள பத்திரிகைக்காரன் உள்ள வந்தா சாப்பாடு தர மாட்டோம் பாத்துக்கன்னு சொன்னா எதுக்காக சொல்றான்னு கேட்டா, உள்ள வந்தாங்கன்னா நிலைமையை Video எடுத்துருவாங்க. இப்ப இருக்கிற அல் ஜசீரால மட்டும் போறது எல்லா உலக நாடுகளுக்கும் மற்ற மற்ற ஊடகங்களையும் போயிரும் என்கிற பயத்தில் கோழை ராணுவம், கோழை அரசாங்கம், யூத கோழைகள் இப்படியான அறிவித்தலை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள் என்பதையும் ஹரேட்ஸ் பத்திரிகை, இஸ்ரேலுடைய பத்திரிகையே இன்றைக்கு விமர்சனத்தோடு இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு இஸ்ரேல் நடத்தி வருகிற இந்த யுத்தம் தொடர்பாக சர்வதேச மனிதாபிமான அமைப்பு விடுத்திருக்கக்கூடிய செய்திகள்ல காசாவில் இருபதாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் மருத்துவமனைகளில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிறார்கள். இருபதாயிரம் பிள்ளைகள் மருத்துவமனையில் வாடிக்கிட்டு இருக்குதுன்னா நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறணும்னு கேட்டா, நம்ம ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல் மாதிரி புரிஞ்சுக்கிற கூடாது. டென்ட்டுக்குள்ள, கூடாரத்துக்குள்ள, வெயில்ல, இந்த மாதிரி இதுதான் மருத்துவமனை. அங்கே மருத்துவமனை எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே மருத்துவமனைன்னு நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி மருத்துவமனைகள் எல்லாம் கிடையாது. எல்லாம் டென்ட்டுக்குள்ள, முகாம்களுக்குள்ள தான் இருக்கு. இருபதாயிரம் குழந்தைகளுக்கு இந்த நிலை இருக்கிற அதே நேரத்தில் ஐந்து வயதுக்குட்பட்ட மூன்று லட்சம் குழந்தைகளும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கர்ப்பிணி தாய்மார்களும் பாலூட்டும் தாய்மார்களும் ஊட்டச்சத்து மருந்தில்லாமல் தவிக்கிறார்கள் என்கிற செய்திகளும் ஆபத்தான செய்திகளும் வெளியாகி. மூணு லட்சம் பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து மருந்தில்லை, தலை பெருத்த, வயிறு வீங்கிய நிலையில, உடலெல்லாம் மற்ற பகுதிகளெல்லாம் மெலிந்த நிலையில காசாவினுடைய குழந்தைகளை நம்ம இப்ப பார்க்க முடிகிறது. அல்லாஹ் தான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இப்படி மூன்று லட்சம் குழந்தைகளுக்கு இந்த நிலையும், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு இந்த நிலையும் ஏற்பட்டிருக்கிறது என்கிறது சர்வதேச மனிதாபிமான அமைப்பு என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே தருணத்தில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்று பிரான்ஸ் சொன்னதற்கு பிறகு பல நாடுகளும் இதை பற்றிய கதையாடல்களை ஆரம்பித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் மால்டாவினுடைய பிரதமர் தன்னுடைய நாடும் வருகிற செப்டம்பர் மாதம் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போகிறது என்கிற பகிரங்க அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அவருடைய அறிவிப்பு இந்த ஸ்டாமரை போல, பிரித்தானியாவுடைய பிரைம் மினிஸ்டரை போல பூசி மொழுகி மக்களை ஏமாத்துற மாதிரி அந்த மாதிரி அறிவிப்பு அவர் விடுக்கல. வெளிப்படையாகவே மால்டா எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கிற ஐநா சபையினுடைய கூட்டத்தொடரில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய ஒரு அருள் தான் இதுவும். இன்னும் ஒரு நாடு இதுவரைக்கும் ஐநாவில் உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய நூற்று தொன்னூற்றி மூன்று நாடுகளில் நூற்று நாற்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறது. அதாவது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் மால்டாவும் தற்போது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல பிரித்தானியாவினுடைய மிகப்பெரிய யூதர்களுடைய அமைப்பாக செயல்படக்கூடிய யூத பிரதிநிதிகள் வாரியம் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு செய்தியை விடுத்திருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தி கார்டியன் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல காசாவுக்குள்ள உதவிகளை அனுமதிப்பதற்கு உடனடியாக ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். நீண்ட காலமாக காசாவுக்குள்ள உதவி போகாம இருக்குது. காசாவுக்கு உதவி கிடைக்கிற அத்தனை வழிகளையும் திறந்து விட வேண்டும். மோதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு தரப்பினரும் உணவை யுத்தத்தினுடைய ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது, எனவே காசாவுக்குள்ள உணவு போகிறதுக்கு அனுமதி கொடுங்கள் என்கிறது பிரித்தானியாவினுடைய மிக பெரும் யூத அமைப்பு என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய யூதர்களுடைய அமைப்புகள் ஓரளவுக்கு மனசாட்சியோடு மனிதநேயத்தோடு நடந்து கொள்கிறார்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இஸ்ரேலும் இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களும் தான் முழுக்க முழுக்க இந்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் செய்கிறார்கள் என்பதையும் சர்வதேசமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு பிரித்தானியாவினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஜெர்மி கோர்பின் அவர்கள் ஒரு அறிக்கையை விடுத்திருக்கிறார். இஸ்ரேல் மீது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கடுமையாக நடக்க வேண்டிய தருணமாக இந்த தருணம் இருக்கிறது என்கிறார். இஸ்ரேலை நம்ம சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. இனப்படுகொலையை செய்யக்கூடிய இந்த நாட்டோடு எந்த விதமான ஆயுத ஏற்றுமதிகளையும் யாரும் செய்யக்கூடாதுங்கிறார். ஏன்னா பிரித்தானியாவே ஆல்ரெடி இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதை நிறுத்தணுங்கிறாரு. இஸ்ரேல் விரும்பியதை செய்கிற வீட்டோ அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். யார் இதெல்லாம் கொடுத்ததுன்னு கேட்கிறாரு. வீட்டோ பவருங்கிறது ஆக்சுவலி எங்க இருக்கும்னு கேட்டா ஐநாவினுடைய அந்த ஐந்து நாடுகள், அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், சீனா, ரஷ்யா, இந்த நாடுகளுக்கு தான் இருக்குது. இந்த வீட்டோ என்கிற அதிகார வார்த்தையை இங்க ஏன் பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லி சொன்னா, இந்த எம்பி ஏன் பயன்படுத்துறாருன்னா, நினைச்சதை செய்யலாம், இஸ்ரேல் காசாவுக்குள்ள நினைச்ச அநியாயத்தை பண்ணலாம்ங்கிற அளவுக்கு வீட்டோ பவர் கொடுத்தது யாரு? அப்படி யாருக்காவது கொடுக்க முடியுமா? இந்த அநியாயத்துக்கு ஏன் துணை போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலோடு நம்ம அத்தனை பேரும் கடுமையாக நடக்க வேண்டிய டைமா நேரமாக இது இருக்கிறது என்று சொல்லி இஸ்ரேலோடு கடுமையாக நடக்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்தை நாம் தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்பதையும் சப்தமாக சொல்ல வேண்டும் என்கிற ஒரு வார்த்தையும் அவர் இன்றைக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடிய சூழலும் உருவாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி பிரித்தானியாவினுடைய ஆளும் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களே பாலஸ்தீன தனிநாடு தொடர்பாக இன்றைக்கு பேசுகிற நிலை உருவாகி இருப்பதும் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிலையாக இருக்கிற அதே நேரம் சீனா இன்றைக்கு ஒரு விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருகிறது காசாவுக்குள், இதை பொறுத்து கொள்ள முடியாது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இஸ்ரேல் தன்னுடைய ராணுவ நடவடிக்கைகளை அப்பாவிகளை கொல்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சீனா இன்றைக்கு அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய உணவு இன்மை, தண்ணீரின்மை, மருந்து இன்மைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும், அந்த மக்களை அப்படியே விட்டுவிட முடியாது என்கிற ஒரு அறிவிப்பையும் இன்றைக்கு சைனாவும் விடுத்திருக்கிறாங்க. ஏன்னா உலக நாடுகள் எல்லாமே திரண்டு நிற்குது. சைனா மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது அமெரிக்கா, ரஷ்யாவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அவர்களும் இன்றைக்கு இப்படியான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் இன்றைய தினம் மேற்கு கரை வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெனின், நப்லஸ், ஹெப்ரான் ஆகிய பகுதிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் மீதான தாக்குதல்களை நடத்தி அவர்களுடைய வீடுகளை அழிக்கக்கூடிய வேலைகளையும் அவர்கள் செய்து வருவது மட்டுமல்லாம இன்றைக்கு புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள டசன் கணக்கான இஸ்ரேலியர்கள் போலீஸ் பாதுகாப்போடு உள்ளே நுழைந்து அவர்களுடைய தல்முதிக் என்கிற யூத வணக்க வழிபாட்டை செய்திருக்கிறார்கள் பலவந்தமாக என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்குது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை பொறுத்தவரையில் இஸ்லாமியர்கள் தொழுவதற்கென்று ஒரு பகுதி இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு பகுதி இருக்குது, யூதர்களுக்கென்று ஒரு பகுதி இருக்குது. அவங்க அவங்களோட பகுதிகளுக்குள்ள போறதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு தான் சர்வதேசமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய அந்த பகுதிகளுக்குள்ள வந்து வீம்பாக என்ன பண்றாங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸாவை சிதைப்பது, அதை உடைப்பது, அந்த பகுதியில் நாசமாக்குறதோடு சேர்ந்து இந்த தல்முதிக் என்கிற அவர்களுடைய வணக்கத்தையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதையெல்லாம் அரபு நாடுகள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்குது. புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா, அதே போன்று புனிதமிக்க மஸ்ஜிதுல் நபவி, புனிதமிக்க ஹரம் ஷரீஃப், இந்த மூன்றுமே இஸ்லாமியர்களுடைய மூன்று புனித தலங்களாக இருக்கிறது. ஆனால் அரபு நாடுகள் எல்லாம் சவுதியில் இருக்கக்கூடிய மக்காவும் மதீனாவும் மாத்திரம்தான் புனித தலங்கள் என்று நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ தெரியல. ஏன்னா மூன்றாவது இருக்கக்கூடிய புனித தலத்தை கண்டும் காணாமல் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்றுமே நமக்கு முதலிடம் மக்காவிலே இருக்கக்கூடிய காபா, இரண்டாவது இடம் புனித மஸ்ஜிது நபவி, மூன்றாவது இடமாக மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது, இந்த ஜெருசலத்தில் அமைந்திருக்கக்கூடிய பள்ளிவாள் இருக்கிறது. ஆனால் இதை அரபுகள் கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய காட்சிகளையும் இந்த உலகத்தில் நம்ம வாழுகிற காலத்திலேயே பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிக கவலையான நிலையாக இருக்கிற நேரத்தில் தான் இன்றைக்கு மூன்று தாக்குதல்களை ஹான் யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய சோல்ஜர்ஸ்கள் மீது நடத்தி இருப்பதாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அறிவித்திருக்கிறது. அவர்களுடைய வெஹிக்கிள்ஸ்கள் மீதும் அவர்களுடைய வெஹிக்கிள் மேலையும் அதே நேரத்தில் அவர்களுடைய இராணுவத்தின் மீதும் இந்த தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதிலே எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் மூன்று தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தாக்குதல்களை நடத்துகிறது, போராடுகிறது. தொடர்ந்தும் அவர்களுடைய பணியை அவர்கள் செய்து வருகிறார்கள். மறுபுறமாக தோஹா கத்தாரில் பேச்சுவார்த்தை குழுவும் அவர்களுடைய பணியை செய்து வரக்கூடிய நேரத்தில் தான் தற்போது பாலஸ்தீன சுதந்திர தேசம் தொடர்பான பேச்சுக்கள் எழுந்திருக்கிறது. பிரார்த்தனைகளை விட்டுவிடாதீர்கள், தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக கையேந்தி கொண்டே இருயுங்கள். அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு அருள் புரிய வேண்டும், அந்த மக்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, அன்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நமக்கெல்லாம் தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு பதினான்கு வீடுகள் கட்டுகிற திட்டத்தை செஞ்சு வர்றோம் கடந்த ரமலான்ல இருந்து. அதில் ஒரு ஐந்து வீடுகள் கட்டுகிற பணி முழுமையாக முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு. அந்த வீடுகளை கையளிக்கிற வேலையை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு. ரியாஸை பற்றி ஒன்று சொல்லணும். என்னென்னு சொன்னால், அவர் ஒரு கடலுக்கு தொழிலுக்கு போகிறவர், இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர். இதே நேரத்தில் நான் சொன்னால் ரியாஸ் தப்பாக எடுத்துக்கிறவாரோ தெரியல, இவர் இந்த வீட்டை கட்டணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்களோட மனைவி ஃபாரின் போயிருந்தாங்க. இப்போ இந்த வீடு கட்டி முடிஞ்சதோடு நாங்கள் வர்றோம், அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. அப்போ கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் நினைப்பேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம். பரவாயில்ல தான் ரியாஸ் இதை சொன்னதுக்கு, சரியா?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை.
அதனால் உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷம் அது.
அவங்களோட ஒய்ஃப் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தாங்க. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டாங்க. பிள்ளைகளை பார்த்துக்கொண்டு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க. இப்போ ரியாஸ் எப்படி இருக்குது வீடு?
பிரச்சனை மசாலா பிரச்சனை.
வாங்க பார்ப்போம். இதுக்கு நாங்கள் விழா எல்லாம் நடத்தி ரியாஸ் அந்த இதெல்லாம் வைக்கலை நாங்கள்.
ஆ
ஏன்னா அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவழியும்.
சும்மா பெஸ்ட்டு தேவை.
எதுக்கு அது? அதை நாங்கள் அடுத்த வீட்டுக்கு நாங்கள் போட்டுருவோம்.
ஓ செய்யலாம், ஓ செய்யலாம்.
சரியா? இன்ஷால்லா எங்களோட அடுத்த வீட்டு கட்டுமானங்கள் வரும்போதும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுதாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் ரியாஸ்ல வீடு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டாவது வீடு. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பொருட்களையும் அவங்க எடுத்து போட்டிருக்கிறாங்க மாஷா அல்லாண்டு. இது கிச்சன். ரியாஸ் வரவா?
ஓ வாங்க.
கிச்சன் அவங்க எல்லாம் மாஷா அல்லாண்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆ ஓகே. உங்கள் எல்லோருடைய உதவியாலையும் மாஷா அல்லான்னு சொல்லி இந்த குடும்பமும் சந்தோஷமா இருக்குது. ரியாஸ் உங்களுக்கு சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? சரியா? உங்கள் வீடு உங்களை கையில் ஒப்படைச்சிட்டோமே.
மாஷா அல்லா,
சரியா? தந்தை இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் துவா செய்யுங்க.
மாஷா அல்லா,
ஏண்டா இதெல்லாம் சிறுக சிறுக நம்ம சேமித்தது, ஒன்றும் ஏண்ட காசு இல்லை. ஒவ்வொரு நாளும் Video காசாவில் நடக்கிற அநியாயங்களை நம்ம பேசுகிற போது இந்த அநியாயங்களோட சேர்த்து தான் இங்கே இருக்கிற அவலங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த மக்கள் அதை பார்க்குற எல்லா மக்களும் உள்நாட்டில் வெளிநாட்டில் எல்லோருமே நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. நூற்றி நாற்பது ரூபா, இருநூறுவா, ஐயாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, இப்படி சின்ன காசு பிறகு ஒரு உண்டியலை கூட போன வாரம் ஒருத்தர் கொண்டாந்து தந்திருந்தார், ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் அதுலேயும் இருந்தது. அப்போ இப்படியெல்லாம் சேர்த்து தான் இதெல்லாம் நாங்கள் முடிச்சிருக்கிறோம். எனவே மார்க்க கட்டமைப்போட இருங்க, அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றுகிற அந்த காரியங்களோட சிறப்பாக இருக்கிற அதே நேரத்தில் அந்த மக்களுக்காகவும் தினந்தோறும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லா,
நிறைய இதுக்காக அந்த மக்கள் எல்லோருமே சிரமப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு நாங்கள் இன்னும் ஒரு ஒன்பது வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லா,
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. உங்கள் வீட்டை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, சரிதானே?
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களோட மனைவி திரும்ப வந்துட்டாங்கங்கிறதும் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
ரொம்ப
எங்களால் உங்களுக்கு அப்படி ஒரு உதவி நடந்திருக்கு இந்த மக்கள் அத்தனை பேராலையுங்கிறது பெரிய மகிழ்ச்சி தான் எங்களுக்கு. சரிதானே?
இன்ஷா.
ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, நான் எனக்கு நிறைய கனவு ஒன்று இருந்தேன், அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினைக்கணும் நினைச்சுன்னு இருந்தேன்.
ம்
ஆனால் எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
ம்
ஒழுவாமல் சாமக்கியாமல் நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்கு. அந்த அளவுக்கு நான் நன்றி சொல்லி
அவ்வளோதான். சரி, அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் உங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் இது திருப்தியாக இருக்குதுங்கிறது எங்களுக்கு பெரிய திருப்தியாக இருக்குது ரியாஸ்.
மாஷா நல்ல திருப்தி.
சரியா? ரொம்ப இந்த வீடு கட்டுகிற நேரத்தில் நம்மளோட ஃபௌமிக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார். ஃபௌமி வாங்க, எல்லாரையும் பேசக்கலாம், உங்களை பேச முடியலுமா? வாங்க. இந்த அஞ்சு வீடுகளையும் இதுவரைக்குமே அடுத்து மீதி இன்னும் ஒன்பது வீடு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் பண்ணுறது தளபதி தான் நமக்கு இங்கே.
ரியாஸ் ரொம்ப ஒத்துழைப்பாக இவருக்கு, இவர் கடல் வேலைக்கு போறவர். வீட்
ரியாஸ் வந்து ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருந்தார்.
வீட்டு வேலை நடக்கிற டைம்ல ரியாஸ் கடலுக்கும் போக மாட்டார். இங்கே நின்று வீட்டு வேலை அவரும் ஒத்துழைப்பாக இருப்பார். மாஷா அல்லான்னு சொல்லி துவா செய்யுங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். சரிதானே ரியாஸ்?
விஷால் விஷால் சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? ஓகே, நாங்கள் போகிறோம் உங்களோட வீடு. இனி நாங்கள் வந்தால் என்னைக்காவது வந்தால் ஒரு பிளேன்டி ஒன்று தாங்க இன்ஷா அல்லாஹ்.
விஷால்
சரி, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கு விஷால்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.